Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சூது கவ்வும் 2 படத்தின் பிரஸ் மீட்டில் சிவாவிடம் தயாரிப்பாளர் செகண்ட் பார்ட் எடுக்க போகிறோம்னு சொன்னவுடன், ஏன் அது நல்ல படம், அதை கெடுத்துட வேண்டாம்னு தான் சொன்னதாக மிர்ச்சி சிவா சொன்னார். இப்போது அதே தான் நடந்திருக்கு. சூது கவ்வும் 2 எடுத்துட்டாங்க. மிர்ச்சி சிவா ஹீரோவாக நடித்திருக்கிறார். ரிலீஸும் ஆகிடுச்சு. பார்க்கையில் இரண்டாம் பாகம் இன்னும் நல்லா எடுத்திருக்கலாமோ என்று தான் நினைக்க தோன்றுகிறது. பார்ட் 1க்கும் பார்ட் 2க்கும் சம்மந்தமே இல்லாமல் நிறைய படங்கள் வருது. ஆனால் சூதுகவ்வும் 1இன் தொடர்புடைய கதைதான் இந்த இரண்டாம் பாகம். ஆனால் அதில் ஹீரோவாக நடித்த தாஸ் விஜய் சேதுபதிக்கு முன்னோடியாம் இந்த படத்தின் ஹீரோ மிர்ச்சி சிவா. கொலை கொள்ளை பிரச்சனைகளால் ஜெயிலுக்கு போன குரு கரண்டில், அதாவது தற்போது சிறையிலிருந்து வெளியே வருகிறார். அந்த கேரக்டரில் தான் மிர்ச்சி சிவா நடித்திருக்கிறார். மீண்டும் தனது தொழிலான ஆள் கடத்தல், கொலை, கொள்ளை செய்கிறார். மிர்ச்சி சிவா கோச்சிக்க கூடாது. விஜய் சேதுபதி செய்திருந்த தாஸ் கேரக்டரை மிஞ்சி வேண்டாம். அந்த அளவுக்கு கூட பார்ப்பவர் மனதில் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. ரொம்பவும் ரசிக்கப்படும் சிவா இதில் ஏன் அதை பூர்த்தி செய்யவில்லை? ஒரு சில இடங்களில் வழக்கமான அவர் பாணியிலான சின்ன சின்ன ஜோக்ஸை உதிர்த்து சிரிக்க வைக்கிறார். ரொம்பவே சில இடங்களில்தான். சிவாவுக்கு உதவியாளர்களாக ஆள் கடத்தலில் ஈடுபடும் கல்கி ராஜா, நக்கலைட்ஸ் கவி இருவருமே பாகம் 1இல் வந்தவர்களின் பூர்த்தியான நடிப்பை எட்டவில்லை. அமைச்சராக இருந்து கடத்தப்படுபவராகவும் பின்பு முதலமைச்சராகவும் ஆகும் கருணாகரன் நடிப்பு எந்த ரகம் என்று தெரியவில்லை. எந்த படத்தில் தான் ரசிகர்களுக்கு சிரிப்பு மூட்டுவார் இந்த காமெடி நடிகர் என்று அழைக்கப்படும் கருணாகரன்? எம்.எஸ். பாஸ்கர், அருள்தாஸ் இன்னொருவர் என்று மூவருமே ஃபீஸ் போன பல்பாக வந்து போகிறார்கள். அதில் விஜய் சேதுபதியுடன் வரும் கற்பனை கதாநாயகியைப் போலவே இதிலும் அந்த கற்பனை கதாநாயகி படம் முழுக்க உண்டு. பெரிதாக ஒன்றும் கவனத்தை ஈர்க்காத அந்த கேரக்டரில் ஹரிஷா வந்து போகிறார். அறிமுக இயக்குனர் எஸ்.ஜே. அருண் பாகம் 1 டைப்பிலேயே ஒரு கதையை ரெடி செய்து ஆரம்பம் இறுதியில் சூதுகவ்வும் 1இன் கதையை இணைத்து தந்திருக்கிறார். நிதி அமைச்சராக ஏராளமான சொத்துக்கள் குவித்து இருக்கும் அருமை பிரகாசம் என்னும் கேரக்டரில் தான் வருகிறார் கருணாகரன். அவரை பழிவாங்க ஏற்கனவே நினைத்திருக்கும் குரு சிவாவின் பிடியில் தானாக போய் மாட்டிக்கொள்கிறார். அவரை வைத்துக்கொண்டு அதே வேளையில் அவரது அப்பா எம்.எஸ். பாஸ்கர் அவரை மாட்டிவிட திட்டம் போடுகிறாராம். அவரை வைத்துக்கொண்டு மிர்ச்சி சிவா கோஷ்டி அல்லாடுவதே கதை. எட்வின் லூயிஸ் விஸ்வநாத் இசையில் பழைய பாணி பாடல் ஒன்று தவிர வேறு ஒன்றும் தேரவில்லை. ஹரி எஸ்ஆரின் ரீ ரெக்கார்டிங்கும் சப்தம் தவிர ரசனை ஏற்படுத்தவில்லை. கார்த்திக் ஹே தில்லை இவரின் ஒளிப்பதிவு ஓகே.
போதை ஏறினால்தான் வீரம் வரும் எனும்போது சிவா ரொம்ப விளையாட்டுத்தனமாக தெரிகிறார். கற்பனை காதலியுடன் சிவா தானாக பேசிக்கொள்வது அவருடன் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் ஒருவித சோதனையை ஏற்படுத்துகிறது. திமுகவை சேர்ந்த சந்திரசேகர் பேசி நடித்திருக்கும் சில வசனங்கள் திமுகவை தாக்குவது போல இருக்கிறது. ஆனால் எடப்பாடி ஆட்சி காலத்தில் நடந்தது போல சில வசனங்களில் சொன்னாலும் அது எங்கே புரிய போகுது ஜனங்களுக்கு? அரசியலை பக்காவாக கை தேர்ந்த நபர்கள்தான் அரசியல் சம்பந்தப்பட்ட காட்சிகளை கையாள முடியும். இது என்னவோ விவரம் இல்லாதவர் அரசியல் சம்பந்தப்பட்ட காட்சிகளை வைத்திருப்பது தெளிவாக தெரிகிறது. மிர்சி சிவாவுக்காக படம் பார்க்க போகலாம் என்றாலும் அவரை அவரது முழு திறமையை பயன்படுத்தவில்லை சூதுகவ்வும் 2 டீம் என்று நினைக்க தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.